நீ என்ன புண்ணியம் செஞ்சிருக்கிற? புண்ணியம் செய்யாமல் உனக்கு எப்படி அருள் செய்ய முடியும்? எனக்கு இப்போ பூஜை செய்திருக்கட்டும், எனக்கு கோயில் கட்டுற எல்லாம் செய்கிற, ஆனால் என்னால் படைக்கப்பட்ட மக்களுக்கு நீ என்ன செஞ்ச? அப்போ புண்ணியம் என்பது வலது கை, தவம் என்பது இடது கைனா. ஏன்னா வலது புண்ணியம் வலது கை, தவம் இடது கை, ரெண்டும் சேர வேண்டும். அப்போ புண்ணியமும் தவமும் ஒன்று சேர வேண்டும். ஆக புண்ணியவான்களுக்கு மட்டும்தான் முருகப்பெருமான் அருள் செய்வார். அவர் மட்டுமல்ல, ராமலிங்க சாமியார் இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நீ என்ன புண்ணியம் செஞ்ச, என்னுடைய ஆசி பெறுவதற்கு என்ன உனக்கு தகுதி இருக்குன்னு கட்டுவான். ஆக தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டும். அப்போ எப்படி வளர்க்க வேண்டும்? அன்னதானம் செய்ய. ஒரு மாதம் ஒருத்தருக்கு அன்னதானம் செய்ய. ஆனால் அன்னதானம் செய்யலாம். அன்னதானம் செய்யறதுக்கு ஆசி வேணுமல்லவா? பொருள் இருக்கும், நிறையா பொருள் இருந்தாலும் கொடுக்க மனசு வராதே. நீ செஞ்ச பாவண்டாது. அப்போ என்ன செய்யும்? பாவம் கொடுக்கக்கூடிய மனசில் அமைப்பா ஒரு லோபி தடுத்து உண்டாக்கும். லோபியே பாவி ஆவான்னு சொன்னார். ஆக நீல செகண்டில் ஏறி பெறான், எந்த நேரத்திலும் கோல கொடுத்துடன் வருவான். குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்ல தெளிந்து அறிவார் சிவயோகிகளே, காலத்தை வென்றிருப்பார். மறிப்பார் வெறும் கருமிகள் என்றார். அட கருமின்னு சொல்ல வெறும் கருமி என்றார். அப்போ எவன் ஒருத்தன் மீண்டும் மீண்டும் பிறக்கிறான் என்றால் அவன் கருமி தான், வெறும் கருமின்னு சொல்கிறார். ஆக இந்த கருமி என்ற பேர் எடுக்கக்கூடாது, தர்மவான் என்ற பேர் எடுக்கணும். அதுக்கு யாரும் ஆசை வேண்டாம். தர்மத்துக்கே தலைவன் ராமலிங்க சாமி, தர்மத்துக்கே தலைவன் ராம அகத்தீசர், தர்மத்துக்கே தலைவன் முருகப்பெருமான். அப்பேற்பட்ட முருகப்பெருமானை யார் ஒருவர் முருகா, இந்த பாவி ஒரு பார்வை போகிற தாயே, என்னை போன்ற பாவிகள் உன்னோட எவ்வளவோ பாவி உன்னோட ஆசி பெற்றிருக்கிறார்கள், எனக்கு அருட்சி என்று கேட்டால் நிச்சயம் அருள் பெறுவான். இன்னொரு வேண்டுகோள் இருக்க வேண்டும். நான் கனவிலும் பிற உயிர்களுக்கு தீங்கு எண்ணாத அருள் வேண்டாம். கனவிலும் பிற உயிர்களுக்கு தீங்கு செய்யக்கூடாது, எண்ணக்கூடாது. தீங்கு செய்யறது இருக்கட்டும். அடியேன் கனவிலும் பிற உயிர்களுக்கு தீங்கு செய்யாத எண்ணம் தர வேண்டும். அப்போ இவன் ஞானியாயிட்டான். இந்த எண்ணம் இப்போ இந்த வேண்டுகோள் சின்ன விஷயம் இல்லை, நான் கேட்டிருக்கிறேன். கனவிலும் பிற உயிர்களுக்கு தீங்கு செய்யாத எண்ணம் தர வேண்டும். அப்போவே அவன் கடவுள் தன்படைவான். யாரை கேட்கணும்? முருகப்பெருமானை கேட்கணும். அருள் கடலாக இருக்கக்கூடிய ஞானிகளை கேட்கணும். அகத்தீசா, ஞானபண்டிதா, ஆறுமுக பெருமானே, திருமூல தேவா, நந்தீசா, ராமலிங்க சாமிகள், கருவூர் தேவா, என்னை நான் உணர வேண்டும். இந்த உடம்பை பற்றி அறிய வேண்டும். தினமும் திருவடி பூசிக்க வேண்டும்.